ஏ
மாட்டி
பலே.
தம்பி கண்களை என் கை வலையில் மாட்டி மாட்டி அவர்கள் சென்ற கண்மீப்பார் என்னை கட்டி அணைப்பார் அணைப்பார் அணைப்பார்.
ஏக்கா ஏக்கா ஏ ஏ மாட்டி சென்று கலகலா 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 ஓ கலா.
தம்பி தங்கணம் கலையில் காப்பு சொல்லக்கூடிய என் அங்கத்தாலாம் வலையில் மாட்டி அவன் அருகே சென்று கலகலா கலகலா அங்க யாரா கலந்தா வச்சுக்க வரும் ஒரு தொடர்பு கட்ட கலகலான்னு நாட்டினா கண் விழிப்பாரோ என்னை கட்டி அணைப்பாரோ.
என்ன? ஓஹோ ஆமா சரி சரி வாங்க ஏக்கா.
ம்
ஏக்கா கலகலா வேண்டி அவர் கலகலம் சென்று நின்றால் அவர் கண் விழித்து பார்ப்பான்னு சொல்றேன்.
கலகலா சென்று ஆட்டினார். ஆமாண்டா,
அவன் நல்ல காதா இருந்தா பார்ப்பான்,
நல்ல கலந்த பாப்பான்.
அவன் செவிட்டு காதா இருந்தா எப்படி பார்ப்பான்? இல்லைன்னா உட்காந்து இருந்து பார்ப்பான்.
டேய் டேய் பாப்பான்.
ஆமா எக்கா அப்படி ஏக்கா இப்ப சொல்ற இது செய்யலாம் ஏக்கா.
தம்பி இப்படி செய்யலாமா?
நம்ம ஓனர் வண்டி வச்சுக்கிறாங்க பாரா.
ஆ சண்முக அண்ணா.
ஆமா காரு எடுத்துக்கிறாரு.
ஆமா கார்
அந்த காரு உள்ள போய் செய்யுமா?
டேய் தொடர்பு கட்ட என்ன செய்யுது?
என்ன என்ன யோசனை யோசனை.
அடச்சி ஓடு தம்பி இப்படி செய்யலாமா?
ஏய் ஏக்கோ அப்படி செய்யலாம்.
அத்தர் புனுக்கு ஜாவாது.
ஏக்கா ஏக்கா நிறுத்துக்க நிறுத்துக்க ஏ நிறுத்துக்க நிறுத்துக்க ஏக்கா. அத்தைக்கு எங்க ஏக்கா புடுக்கு இருக்கும்?
அத்தைக்கு ஏங்க பொட்டிக்கார ஆ விளக்கமா
என்ன அத்தைக்கு புடுக்கு இருக்கா?
புடுக்குல புணுக்கு ஜவாது வாச்சம் திருவண்டாது.
அத்தை புடுக்கு செவ்வாது வாசனைகள்.
ஆமாண்டா அத்தர் புனுக்கு ஜவாது
ஏ ஏ
வாரி பூசி வாரி பூசி அத்தர் புனுக்கு ஜவாது வாரி பூசி அவருகே சென்றார்.
பலே. ஏ
அவர் கண்ணில் பாரோ என்னை கட்டி என்னை பாரோ.
தம்பி அத்தர் முழுக்கு ஜவாது சொல்லக்கூடிய வாசனை அனைத்தும் வாசனை வீசி அருகே சென்று மாமா நடித்தாக்கா அந்த வாசனைக்கப்பட்டது மூக்கின் துராசனை ஒழுகி எடுப்பாரா?
ஏக்கா வாசனை வாரி பூசி அவரு ஆமா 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 ஆமா.
ஒரு என்னடா ஆச்சு உனக்கு? ஆ
ஏக்கா இந்த வாசனை எல்லாம் வாரி பூசிக்கின்னு அவர் அருகே நின்று சென்றால் கட்டி கட்டி அணைப்பான்னு நீ சொல்ற.
ஆ ஆமாடா.
ஆனா அங்க போய் நின்னுன்னு வச்சுக்க, அவரு சளி மேல மூக்கு ஏறிடும்.
ஆ மூக்கில சளி பிடித்திருந்தால் ம் அந்த வாசனை தெரியாத இருக்கின்றார்.
ஆஹ் ஏன்னா ஒரு ஏன்னா ஒரு தண்ணியா குடிக்கிறான் ஆளுங்க.
ஐயோ தம்பி தம்பி தம்பி, உனக்கு இருக்கடா உனக்கு இருக்கடா உனக்கு இருக்கடா உனக்கு என்னத்த பார்த்த?
என்ன எப்ப பார்த்த இன்னும் உனக்கு இருக்குது என்ன?
தொடர்பு கட்ட அறிவு இருக்குன்னு சொன்னா
ஏய், அதனால ஒரு ஒரு தண்ணியா குடிக்கிறான் அவன், ஒரு ஒரு தண்ணி குடிக்கிறான்.
உண்மைதான். சரி,
அதனால இருக்கிற சளி எல்லாம் புடிச்சுக்கிட்டு மூக்க அடிச்சுக்கிட்டு இருக்கும்.
ஆமாண்டா
அதனால வாசனை எப்படி வரும்? அதனால சொல்றேன்.
தம்பி, இப்படி செய்யலாமா?
ஏக்கா
மாறாப்பை மாறாப்பை இருக்கும் தன சொருகி சொருகி மாறாப்பை இருக்கும் தன சொருகி சொருகி இதை காட்டினார் இதை காட்டினார்.
பலே
என்னடா உனக்கு ஆச்சு? ஏண்டா?
ஏக்கா, நீ இந்த முந்தாடியை இதை இரு காட்டினேன்னு வச்சுக்கோ, மாட்டு பொங்கலுக்கு மேல அது உடம்பேறலும் ஏக்கா.
என்ன மாடா?
ஆமா ஏக்கா, மாட்டு ஏக்கா இதை காட்டினா அதான் மாட்டு பொங்கலுக்கு மேல கூட மேலுவாங்க.
அடச்சி ஓடு. ஆமா,
அதை நீ இதை காட்டினா கண்ணி வச்சு பாப்பாரு.
விட விட வாங்கலாமா?
ஆ விட விட
ஓடியா ஓடியா.
ஏக்கா, நீ இதை காட்டினு வச்சுக்க, அவன் நல்ல கண்ணா இருந்தா பாப்பான், அவன் நல்ல கண்ணா இருந்தா பாப்பான், அவன் நல்ல.
பாப்பா பிறகு.